பாருங்க, மஞ்சள் காடு எடுத்துக்கிட்ட வந்துக்கிறோங்க. மொத்தம் மூணு ஏக்கரா ஒட்டுக்காவே குத்தகை பேசிட்டுங்க. இது ஒரு ஏக்கரா, மீதி ரெண்டு இடத்துல ரெண்டு ஏக்கரா இருக்குது. பாருங்க, மொத்தம் கால் பிடிச்சி பிடிச்சி ஒவ்வொரு பாத்தியாக வெட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. மொத்தம் பத்து பேர் வந்துக்கிறாங்க. மொத்தம் ஆளுக்கு ஒவ்வொரு பாத்தி பிடிச்சி பிடிச்சி வெட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, மோடமாக இருக்குது, அதனால் வெட்டி கட்டுறது நல்லாயிருக்கு. இல்லைன்னா ஓவர் உழைப்பாங்க வெயிலில் வெட்டி கட்டினா. பாருங்க, அந்த தலைவுலேருந்து ஆளுக்கு ரெண்டு ரெண்டு பாத்தி வெட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. பாத்தி கணக்கு. அப்போ தான் யாரும் யாரையும் ஏமாற்ற முடியாது. காலு கணக்குனா ஏமாற்றி போடுறாங்க. நல்லா காற்று நல்லா வீசுது, அதனால நல்லாயிருக்கு. இந்த சொரணை மூணு பாத்தி முடிச்சுட்டு நாலாவது பாத்தி வெட்டி கட்டுறாங்க. கொத்திக்கிட்டே இருக்கிறாங்க. மொத்தம் மூணு இடத்துலையும் மூணு ஏக்கரா நாங்கள் பாரு பிடிச்சதே வெட்டி கட்டுறோங்க. ஒரு வெட்டு வெட்டிட்டு ஒரு சொரங்க சொரங்க.
ஏய், இதுலேயே கொத்த போகிறாங்க. ஏன் இப்போ என்ன பங்காளி தான் முன்ன கொத்துறான், அவனுக்கு எதுக்கு கொத்துற? கேஸ் அவனுக்கு கொத்தி கொடுத்துருக்கிறியே, கேஸ் அவனுக்கு அந்த பாத்தியே. எனதுல ஒரு அஞ்சு கால் கொத்து எல்லாம் காட்டிட்டும் வா.
என் பாத்தியில் கொத்து மாமா. உங்கள் பாரு கேசம் வரான் பாரு. போதுமாடா.
பாருங்கள், தலை விழுந்து கொத்தி கட்டிட்டு வந்தாச்சு. ஆளுக்கு நாலு நாலு பாத்தி கொத்திட்டுங்க. அவ்வளோதான், மேல்காடு ஏறிட்டுங்க இப்போ. பாருங்கள், ஒரு ஏக்கரா காடு அவ்வளோதான் கொத்தி முடிச்சாச்சு. இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. மீதி வந்து அவ்வளோதான் சாப்பாட்டுக்கு போயிட்டு சாயந்தரம் தான் கொத்துவோங்க மீதி. தினைக்கும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறதுனால பயங்கரமாக உடம்பு வலி. அதனால் மதியம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு தான் சாயங்காலம் தான் இன்னொரு ஏக்கரா போடணும். ஒரு ஏக்கரா எடுத்து கட்டியாச்சு. இப்போ வந்து ரெண்டாவது ஏக்கரா எடுத்து காட்டுறேங்க. ஆளுக்கு ஒரு பாத்தி பிடிச்சிட்டுங்க. மொதல் பாத்தி பிடிச்சிருங்க. ஒரு வெட்டு வெட்டிட்டு ஒரு இழு இழுத்து திறந்து விட்டு அப்போ தான் பார்க்குறதுக்கு ஆள் நல்லா வரும். பாருங்க, ரெண்டாவது ஏக்கரா பிடிச்சி கொத்திட்டு இருக்கிறேங்க. பதினோரு பேர் மொத்தம். காலையிலையும் பதினோரு பேர் தான், இப்பயும் பதினோரு பேர் தான். பாருங்க, துண்டுக்கால் வந்து இந்த வெயிலில் மூணு நாள் போடுறேங்க, அந்த வெயிலில் துண்டுக்கால் மூணு நாள் போடுறேங்க. அது மாதிரி நீட்டு காலை வந்து பாத்தி கணக்கில் பிடிச்சிக்கிறது. அவ்வளோதான், இங்கே ஒரு ஏக்கரா அவ்வளோதான் இன்றைக்கி முடிச்சு கட்டிடுவோங்க. மீதி வந்து நாளைக்கு மீதி ஒரு ஏக்கரா போட்டுருவோங்க. பாருங்கள், அந்த தலை வந்துட்டேங்க. பாருங்கள், இங்கே இருக்கிற ஒரு ஏக்கராவுமே கொத்தி முடிக்க போகிறேங்க. அவ்வளோதான், நாலு கொஞ்சம் தான் இருக்குது. நல்லா காற்றும் நல்லா சிலு சிலுன்னு வீசுது, மோடமாகவும் இருக்குது. அதனால் கொத்தி காட்டுறதுக்கு சலுப்பே இல்லாத வெட்டி காட்டுறேங்க.
பாருங்கள், இங்கே ஒரு ஏக்கரா கொத்தி கட்டியாச்சு. மீதி ஒரு ஏக்கரா காலையில் தான் வெட்டி கட்டணும்.
நம்ம பண்ணுறது தான் தப்பு பண்ணுறோங்க. இன்னொரு மணி நேரம் அதுக்கு ரெஸ்ட் எடுத்து போடணும் கூடாதா?
வெறும் ரெஸ்ட் இல்லாத போடுறீங்க. மூணாவது ஏக்கரா ஆளுக்கு ரெண்டு பாத்தி கொத்திட்டுங்க. கொத்திட்டே இருக்கிறேங்க. இன்னும் மேலே ஒரு வயல் இருக்குது. தலை இறச்சது நாங்கள் தான், எரு இறச்சது நாங்கள் தான், பார் பிடிச்சது நாங்கள் தான். பாருங்கள், ஒரு சரவு முடிச்சுட்டு தலை வளர்ந்து கொண்டு வந்துட்டேங்க. ரெண்டாவது சரவு வெட்டி காட்டுறேங்க.
இதில் மாமா
எதோட பிரிப்பானது
இது இது எனக்கு இது எனக்கு.
பாருங்கள். கீழே இருக்கிற ஒரு வயல் முடிச்சுட்டு மேல்காடு ஆளுக்கு ஒரு பாத்தி பிடிச்சி அவ்வளோதான் வெட்டி கட்டிட்டுங்க. பாருங்கள், இந்த வாரத்தை பாத்தி எனது துண்டுக்கால் வந்து ஆளுக்கு ஒன்றா போட்டுக்கலான்னு விட்டுட்டு மீதி மட்டும் வெட்டி காட்டுறேங்க. ஆளுக்கு ஒரு பாத்தியை பிடிச்சி இப்போ வந்து அதோட போயிடுச்சு. அதுக்கு மேலே வந்து வெட்டி காட்டுறது தான். பாருங்க பாருங்க, கீழே முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு பாத்தி கொத்திட்டு ரெண்டாவது பாத்தி பிடிச்சிட்டுங்க. மொத்தம் பத்து பேர் வெட்டி கட்டுறேங்க. பாருங்கள், வானர் இவர் தான். இந்த காசு வேலை முடிஞ்சோடனே காசு கொடுத்து கொடுத்து அனுப்புறது வீட்டுக்கு. மற்ற வேலையுமே இவரது முடிஞ்சு சென்னையோட மூணு ஏக்கராவும் வெட்டி கட்டிட்டுங்க. அவ்வளோதான், இவ்வளோ தான் இருக்குது. அடுத்தது வந்து வேறு போகணும், வேறு ஆளுங்களுக்கு வெட்டி கட்ட போகணும். எல்லாம் கூப்பிட்டுட்டே இருக்கிறாங்க. பாருங்க, மூணாவது ஏக்கரா ஆளுக்கு மூணு பாத்தி பிடிச்சி வெட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க. பாத்தி பாத்தியாக பிடிச்சி வெட்டி வெட்டி சொரம் சொரமாக தான் பார்க்குறது. கரண்ட் நீட்டாக படையில் மண் இல்லாத மாதிரி.
பாருங்கள், மொத்த காடுமே முடிச்சாச்சு. பாருங்கள், மொத்த வயலுமே முடிச்சாச்சு. மூணு ஏக்கராவும். மாமாட்ட காசு வாங்குறது பாக்கி ஒன்றுக்குது. பாருங்கள், உக்காந்துக்கிறாரு பாருங்கள் ஓனர். அதெல்லாம் முடிச்சிட்டேங்க. பாருங்கள், மூணு ஏக்கராவுமே வெட்டி கட்டியாச்சு. வெட்டி கட்டின பின்னாடி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. விவசாயத்தை நேசிக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மொத்த வயலுமே வெட்டி கட்டியாச்சு மூணு ஏக்கரா.